Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா ஆருத்ரா தரிசனம் நெய்வேத்தியம் வந்து திருவாதிரை களி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம பேன் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஒரு டம்ளர் பச்சை அரிசி எடுத்திருக்கோம். அது நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம அரிசியை நம்ம வறுத்துக்கலாங்க. நல்லா கலர் செவக்க வறுத்துக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் வந்து நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. அதையும் நம்ம நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ், கடலைப்பருப்பும் கலர் மாறிடுச்சு. வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நம்ம நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. இப்போ வந்து அது கூடயே 2 ஏலக்காயும் 2 லவங்கமும் போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். நல்லா வாசனையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், பாசிப்பருப்பு கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இது எல்லாத்தையும் ஆற வச்சு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துடலாங்க. இப்போது ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம வெள்ளைப்பாகு கரைச்சி எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளைப்பாகு நல்லா கரைஞ்சி கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெள்ளைப்பாகை வந்து வடிகட்டி வச்சு அதே கடாயில் வந்து நம்ம இந்த வெள்ளை கரைசலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரிசியும் பருப்பும் இந்த மாதிரி நல்லா குருணையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை கரைசல் நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம சிம்மில் வச்சுட்டு நம்ம வறுத்து எடுத்து போட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மாவை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. கைவிடாமல் நம்ம கிளறிடலாம். தாளிப்பு கரண்டியில் நெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ வந்து நம்ம முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், முந்திரி பருப்பு நல்லா செவக்க வறுபட்டுருச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த களியில் ஆட் பண்ணிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேற ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. ஆருத்ரா தரிசனம் நெய்வேத்தியம் திருவாதிரை களி தயாரிச்சு. நீங்களும் இந்த டிஷ் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.